இயேசுவானவரும் இந்த கனேசெட் முறையை அல்லது இந்த ஜெப ஆலய முறையை அங்கீகரித்திருக்கிறார் என்று புதிய ஏற்பாட்டை பார்த்தால் தெரியும். அந்த ஜெப ஆலயத்துக்கு அவர் போய் வாசிக்க எழுந்து நிற்பார், வாசிப்பார், பிரசங்கம் செய்வார். அநேக ஜெப ஆலயங்களிலே அவர் மக்களுக்கு பிரசங்கம் செய்தார், சுகம் கொடுத்தார். ஆகவே ஜெப ஆலயம் வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லவே இல்லை. ஆனால் தேவாலயத்தையும் அவர்கள் மறக்கவில்லை. பாருங்கள், இப்போ பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம் வந்து அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்திலே சபை பிறந்து விட்டது அல்லவா? புதிய உடன்படிக்கை வந்து விட்டது அல்லவா? இயேசுவின் ரத்தத்தினால் தானே புதிய உடன்படிக்கை வரும். ஆமா இல்லையா? இப்போ இயேசுவானவர் ரத்தம் சிந்தி மரித்து உயிர் தெழும்பி இப்பொழுது இவர்கள் மேல் வீட்டுக்கு போய் அந்த பரிசுத்த ஆவியானவருடைய அந்த வருகை வந்து அவர்கள் அந்நிய பாஷைகள் பேசி தீர்க்க தரிசனம் உரைத்து 3000 பேர் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்று இப்போ சபை ஆரம்பித்திருக்கிறது. ஆனாலும் பாருங்கள், அதற்கு பிறகும் யாக்கோபும் பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு போகிறார்கள். போனாங்களா இல்லையா? இவ்வளவு நடந்து சபை தொடங்கின பிறகும் பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு போகிறார்கள். அப்படி போகும் பொழுதுதான் ஒருவன் பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தான். தேவாலயத்துக்கு போகிறார்கள், சுற்றி பார்க்கவா? இல்லை, அவர்கள் யூதர்கள், தேவாலயம் போவார்கள். அப்போதான் பேதுரு சொல்கிறார், பொன்னும் என்னிடத்தில் இல்லை, வெள்ளியும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் இருக்கிறதை உனக்கு தருகிறேன், நசரேயனாகிய இயேசுவின் நாமத்திலே எழுந்து நட. தேவாலயத்துக்கு போகும் பொழுது அப்போ யூதர்கள் தொடர்ந்தும் தேவாலயத்துக்கு போனார்கள். கிபி 70 அது உடைத்து நொறுங்கும் வரை கிறிஸ்தவர்களாய் மாறிய யூதர்களும் அவர்கள் சபைக்கு வந்தார்கள், ஜெப ஆலயங்களுக்கு போனார்கள், அவர்களுடைய ஆலயத்துக்கும் போனார்கள். யூதர்கள் இன்றும் கூட அதை செய்ய முடியும். அவர்களுக்கு இன்றும் கூட யூதர்கள், இன்று கூட யூதர்கள் பரலோகம் போக வேண்டுமானால் யூதர்களுக்கும் இயேசு வேண்டும். என்னதான் அவர்கள் ஆபிரகாமின் சந்ததியாக இருந்தாலும், அவர்களை ஆசீர்வதிக்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டாலும், அவர்களை சபிக்கிறவர்கள் சபிக்கப்பட்டாலும், அவர்கள் மேல் கர்த்தருடைய பாதுகாப்பு இருக்கும் என்றாலும், அவர்கள் பரலோகம் போவதென்றால் இருக்கிறது ஒரே வழி. இயேசு சொன்னார், நானே டெரக், நானே வழி, நானும் ஒரு வழி என்று சொல்லவில்லை, நானே வழி. ஆகவே என்ன பெரிய கொம்பனா இருந்தாலும் ஒரு யூதன் ரட்சிக்கப்பட்டால், இயேசுவை ஏற்றுக்கொண்டால் தான் பரலோகம் போக முடியும். அது வேறு கதை. ஆனால் அப்படி அவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு மாறும் பொழுது இனி அவர்கள் ஜெபாலயத்துக்கு போக முடியாது, தேவாலயம் இருந்தால் அதற்கு போக முடியாது என்று சொல்ல முடியாது. அவர்கள் போகலாம். ஆனால் நாம் புறஜாதியாராய் இருந்து வந்தவர்கள், நமக்கு அந்த ஜெபாலயமும் தேவையில்லை, அந்த ஆலயமும் தேவையில்லை. புரியுதா?
நமக்கு தலித் தேவையில்லை, அந்த ஜெபசால்வை. நமக்கு மெனோரா தேவையில்லை, அது அழகுக்கு வைக்கலாம். நாம் இயேசுவை யெஷுவா என்று அழைக்க தேவையில்லை, நமக்கு அவர் இயேசுதான். நாம் சனிக்கிழமைகளிலே ஆராதனை வைக்க தேவையில்லை, விசேஷ கூட்டங்கள் வைக்கலாம், ஆராதனையை ஞாயிற்றுக்கிழமை வைக்கலாம். நமக்கு கோஷர் உணவு என்று ஒன்றில்லை, நமக்கு இறால், நண்டு, சுறாமீன் சாப்பிடலாம், விருப்பமா சாப்பிடுங்க. போக், பேக்கன் சாப்பிடலாம், விருப்பம் இல்லாட்டி விட்டுருங்க, அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனால் இன்றைக்கும் கூட இயேசுவை ஏற்றுக்கொண்டு மெசியானிக் யூதர்களாய் மாறுகிறவர்கள் அவர்கள் கிறிஸ்தவர்களாயும் யூதர்களாயும் இருக்க முடியும். அப்படித்தான் பேதுரு இருந்தார், யோவான் இருந்தார், இயேசுவின் அனைத்து சீஷர்களும் அந்த யூதாஸ் காரியோத்தை தவிர மற்றவர்கள் எல்லாரும் இருந்தார்கள், பவுல் இருந்தார், இப்படி எல்லாம் இருந்தார்கள். அது அவர்களுக்கு மட்டுமே முடியும். அவர்கள் பன்றி இறைச்சி சாப்பிட மாட்டார்கள், பாவம், விட்டு விடுங்கள். அவர்கள் இறால், கணவாய், நண்டு சாப்பிட மாட்டார்கள், பாவம், விட்டு விடுங்கள். நாம் அதை சாப்பிட விட்டால் தான் பாவம். நான் என்னை பற்றி பேசுகிறேன், விளங்குதா? நான் பன்றிக்கோ இறாலுக்கோ நண்டுக்கோ துரோகம் செய்ய விரும்பவில்லை, விளங்குதா? எனக்காக அது உயிரை விடுகிறது பாருங்கள். ஒரு பன்றி எனக்காக உயிர் தியாகம் செய்து தன் உடலையே கொடுக்கிறது, பொறித்து சாப்பிடடா என்று. பிறகு நான் ஏன் அந்த அப்பாவி ஜீவனுக்கு துரோகம் செய்ய வேண்டும்? அளவோடு தின்று வளமோடு வாழ்க. அந்த விளங்குதா? நமக்கு யூதர்களுடைய அந்த கலாச்சாரம் எல்லாம் தேவையில்லை. யூதர்களுடைய பண்டிகைகளை நாம் கொண்டாட வேண்டிய அவசியம் இல்லை, அவர்கள் கொண்டாடட்டும். கிறிஸ்தவர்களாய் மாறிய யூதர்கள் கூட அவர்கள் பண்டிகைகளை கொண்டாடட்டும், நமக்கு தேவையில்லை. ஏன்? பஸ்கா என்கின்ற முதல் பண்டிகையின் போது இயேசுவானவர் உயிர் நீத்து பஸ்கா ஆடாகி விட்டார். இயேசுவானவர் தான் நமது பஸ்கா. புளிப்பில்லாத அப்ப பண்டிகையை அவர்கள் கொண்டாடுகிறார்கள். நமது இயேசுவானவர் புளிப்பான பாவத்தை தன்மேல் எடுத்து மரித்து அந்த புளிப்பை அகற்றினவராய் அவருடைய அப்பமாகிய சரீரத்தை புளிப்பில்லாத அப்பமாய் கல்லறைக்கு கொண்டு போக வைத்தார். ஆகவே நமது புளிப்பில்லாத அப்பம் இயேசுவானவர். ஜீவ அப்பம் நானே என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே நமது புளிப்பில்லாத அப்ப பண்டிகை இயேசு. முதல் தரம் பழுத்த கனிகளை கொண்டு வந்து ஒப்படைக்கிற அந்த feast of the first fruits, முதல் கனி பண்டிகை, மரணத்திலிருந்து முதல் கனியாய் உயிர்த்தெழுந்த இயேசு நமக்கு. ஆகவே நமது ஃபர்ஸ்ட் ஃப்ரூட் ஃபீஸ்ட் இயேசுவானவர்.
அதற்கு ஒரு பஸ்காவுக்கு 7 ஷபத்துகளுக்கு பிறகு வருகிற ஷவ்யோட் பண்டிகை, அசைவாட்டும் பண்டிகை, அறுவடை பண்டிகை, பெந்தகோஸ்தே பண்டிகை. அந்த பண்டிகை நமக்கு இயேசு என்றால் அவர்தான் அந்த பண்டிகையின் கொண்டாட்டத்தின் போது பரிசுத்த ஆவியானவரை நம் மேல் ஊற்றினார். நாம் பரிசுத்த ஆவியானவரை நம்புகிற பெந்தகோஸ்தே கிறிஸ்தவர்கள், அப்படித்தானே? ஆமென். We are Pentecostal, charismatic, evangelical, on fire of the Lord people. அப்போ நமது பெந்தகோஸ்தே பண்டிகை, நமது ஷாவ்யோட் பண்டிகை இயேசுவானவர். இனி வரப்போகிற எக்கால பண்டிகை இயேசுவானவர் சபையை எடுத்துக்கொள்ள போக ரகசியமாய் வருகிறார். அது தெரியுமா? சில பேர் இப்ப புறப்பட்டு வந்து ரப்சர் இல்லைன்னு உபதேசம் பண்றான். பாவம், அவன் இருக்கட்டும், நம்ம போயிருவோம். ஆனால் பிரதான தூதனுடைய எக்கால சத்தத்தோடு, ஷஃபா சத்தத்தோடு எக்கால பண்டிகை நமக்கு வர காத்திருக்கிறது. சபை எடுத்துக்கொள்ள நாள் அதுவரை காத்திருப்போம். இப்ப ஏன் ஊதி ஊதி கொண்டாடுவானே? ஆசைக்கு ஊதுங்க, அழகுக்கு ஊதுங்க, ஜாலிக்கு ஊதுங்க. ஆனா நமக்கு ஷோஃபா பண்டிகை தேவையில்லை. அது நமக்கு வரும் வரை தான் காத்து கொண்டிருக்கிறோம். அப்படியே அள்ளுப்பட்டு மேலே போக. ஆமென். அங்கே கொண்டு போனவுடன் நமது பிரதான ஆசாரியராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பிதாவோடு ஒப்புரவாக்கி நம்மை பரலோகத்திலே கொண்டு போவார். ஆகவே யோம் கிப்பூர் ஒப்புரவாக்குதலின் பண்டிகை இயேசுவே. கடைசியிலே புதிய வானங்களையும் புதிய பூமியையும் சிருஷ்டித்து நம்மை நித்திய காலமாக அங்கே வாழச் செய்ய போகிறார். அந்த புதிய பூமி தான் நமது கூடாரம், நமது சுகா. ஆகவே நமது சுகோத் கூடார பண்டிகை இயேசு. நமக்கு இந்த 7 பண்டிகைகளையும் கொண்டாட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அன்றாடகம் இயேசுவை கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். ஆனால் யூதர்களாய் இருப்பவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டால் அவர்கள் இதையும் செய்யட்டும் அதையும் செய்யட்டும். விளங்குதா? நாம் யூதர்களாய் மாற தேவையில்லை. நாம் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள், பௌதிக இஸ்ரவேலர்கள் அல்ல. ஆகவே இந்த சும்மா துள்ளிக்கொண்டு திரிகிறவர்களுடைய பேச்சுக்களை கேட்க வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது.